ஆறு நீலகிரி மலைத்தொடரில் உள்ள குந்தா மலைப்பகுதியில் உருவாகிறது. இது மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்து தொடங்கி கேரளா வழியாகச் சென்று பின்னர் தமிழகத்திற்குள் நுழைகிறது. பவானி சாகர் அணையிலிருந்து கூடுதுறை வரை சுமார் இருநூற்று பதினேழு கிலோமீட்டர் தூரம் பயணிக்கிறது. அங்கு இது காவிரியுடன் கலக்கிறது. பவானி சாகர் அணை தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அருகே பவானி மற்றும் மாயாறு ஆகிய இரு ஆறுகள் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. இது தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய அணையாகும். மேலும் ஆசியாவிலேயே மிக நீளமான மண் அணை என்ற பெருமையையும் பவானி சாகர் அணை பெற்றுள்ளது. பவானி சாகர் அணையின் வரலாற்றுச் சிறப்பு. சுதந்திர இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பெரிய நீர்ப்பாசன திட்டம். பவானிசாகர் அணை இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு இல் தொடங்கப்பட்ட முதல் பெரிய நீர்ப்பாசன திட்டங்களில் ஒன்றாகும். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து இல் நிறைவு செய்யப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு இல் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டது. தமிழக முதல்வர் காமராஜரால் அர்ப்பணிக்கப்பட்டது. அப்போதைய சென்னை மாகாண முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி பவானிசாகர் அணையை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். டனாய்க்கன் கோட்டை. அணையின் நீர்பிடிப்பு பகுதிக்குள் டனாய்க்கன் கோட்டை என்ற வரலாற்றுச் சிறப்புமிக்க கோட்டை மூழ்கியுள்ளது. கோடை காலங்களில் அணை நீர் வற்றும்போது இந்த கோட்டையை காண முடியும். இது அணையின் வரலாற்று பின்னணியை மேலும் சிறப்பிக்கிறது. மண்ணால் கட்டப்பட்ட அற்புதம். சுமார் ஏழு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த அணை முழுக்க முழுக்க மண்ணால் கட்டப்பட்டது என்பது இதன் தனிச்சிறப்பு. அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாகியும் எந்தவித விரிசலும் இல்லாமல் கம்பீரமாக நிற்கும் இது இந்திய பொறியாளர்களின் திறமைக்கு ஒரு சான்றாகும். விவசாயத்தில் இதன் பயன்பாடு. பவானி சாகர் அணை ஈரோடு, திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் உள்ள லட்சக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு நீராதாரமாக விளங்குகிறது. இதன் மூலம் பயன்பெறும் விவசாயம் குறித்து விரிவாக பார்ப்போம். விரிவான பாசன வசதி. பவானி சாகர் அணையின் கீழ் கீழ்பவானி பிரதான வாய்க்கால், தடப்பள்ளி வாய்க்கால், அரக்கன்கோட்டை வாய்க்கால் மற்றும் காளிங்கராயன் வாய்க்கால் போன்ற பல்வேறு வாய்க்கால்கள் மூலம் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. கீழ்பவானி பிரதான வாய்க்கால், இது சுமார் இருநூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இதன் மூலம் ஈரோடு, திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் உள்ள இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இதில் ஒரு பகுதி நிலங்கள் நெல் பயிரிடுவதற்கும் மற்றொரு பகுதி நிலங்கள் மானாவாரி பயிர்களுக்கும் மாறி மாறி பயன்படுத்தப்படுகின்றன. தடப்பள்ளி வாய்க்கால், இதன் மூலம் சுமார் பதினேழு ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து நான்கு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. அரக்கன்கோட்டை வாய்க்கால், இதன் மூலம் சுமார் ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. காளிங்கராயன் வாய்க்கால், இதன் மூலம் சுமார் பதினேழு ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தாறு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. பயிர் உற்பத்தி அதிகரிப்பு. இந்த அணை கட்டப்பட்ட பிறகு முன்னர் தரிசாக இருந்த பல நிலங்கள் செழிப்பான நஞ்சை நிலங்களாக மாறின. இதனால் விவசாய உற்பத்தி கணிசமாக அதிகரித்தது. விவசாயிகளின் வாழ்வாதாரம். பவானிசாகர் அணை ஆயிரக்கணக்கான விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி அவர்களின் பொருளாதார நிலையை உயர்த்தியுள்ளது. இது அவர்களுக்கு நிலையான வருமான ஆதாரத்தை உறுதி செய்கிறது. உணவு பாதுகாப்பு. பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களுக்கு பாசன வசதியை வழங்குவதன் மூலம் பவானிசாகர் அணை தமிழ்நாட்டின் உணவு பாதுகாப்பிற்கு ஒரு முக்கிய பங்காற்றுகிறது.
சுருக்கமாக, பவானி சாகர் அணை ஒரு பொறியியல் அற்புதம் மட்டுமல்லாமல், பல தசாப்தங்களாக லட்சக்கணக்கான விவசாயிகளின் வாழ்வாதாரத்தையும் மாநிலத்தின் உணவுத் தேவையையும் பூர்த்தி செய்யும் ஒரு உயிர்நாடியாகவும் திகழ்கிறது.